இந்த ஒரே மேடையில நிக்கிறது தான் இப்ப இந்த இந்து முன்னணியோட மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடுலயே பிரச்சனை ஆயிருச்சா?
அது என்ன பிரச்சனைனே இப்போ எனக்கு இது வரைக்கும் புரியலைங்க. என்ன இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படின்னா, இன்னைக்கு காலையில் ஒரு குடிமகன் வந்து ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு குடிமகன் காலையில் எழுந்துச்சு இப்படி பேப்பர் எடுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு புது பிரச்சனையை இறக்கணும் மண்டையில், புரியுதுங்களா? இது ஒரு திட்டம். அதை பற்றியே 2-3 நாள் பேசணும். அது எதுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு அந்த குடிமகனுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. இது வந்து ஒரு மயக்க மனநிலையிலேயே மக்களை வைத்திருக்கிற தந்திரம். இப்போ அந்த மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்துகிற ஒரு மாநாடு. நாங்கள் கூட்டணியில் இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா. இந்த ஒரு 5, 6, 7, 8 மணி நேரம் நடக்கிற மாநாட்டில் ஒரு 3 நிமிட குறும்படமாக ஒன்று போடுறாங்க. அதில் ஒரு 2 செகண்டு எங்களுடைய தலைவர்களின் படங்கள் வந்து விடுகிறது. இதுதான் பிரதான பிரச்சனை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்க. இதில் எங்களுடைய தலைவர்கள் கலந்திருக்காங்க. இதில் நாங்கள் பல விளக்கங்களை நாங்கள் கொடுத்து விட்டோம். நாங்கள் கொடுத்த விளக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எங்கள் தலைவர்களை நான் அன்றைக்கே அலைபேசியிலே எங்கள் தலைவர்களோடு கேட்டோம், இது என்ன மாதிரி நடந்துச்சுன்னு. அவங்க தெளிவாக சொன்னாங்க. அதுக்கு பிறகு செய்தியாளர்கிட்டும் சொன்னாங்க, மேடையிலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம், மேடையை நோக்கி திரைகள் இல்லை. வழக்கமாக மேடையில் வந்து ஒரு திரை வைப்பாங்க, அது அப்படி இல்லைங்க, மக்களை நோக்கி திரை இருக்கிறது. எனவே திரையில் என்ன வந்துச்சுங்கிறது கூட எங்களுக்கு அடுத்த நாள் தான் தெரியும், அங்கே திரையில் வந்து தெரியாது. இன்னொன்று, எங்கள் தலைவர்களை யார் வந்து அவமதிச்சாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டனத்தை பதிவு செய்கிறோம். பதிவு செய்யணும். நாங்கள் பதிவு செய்தது மட்டுமல்ல, இது நடந்திருக்கக்கூடாது, இது தவறாக ஒளிபரப்பப்பட்டு விட்டது என்று அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சொல்லியிருக்கிறார், நயினார் நாகேந்திரன் அவர்களும் மரியாதைக்குரிய BJP தலைவரும் சொல்லியிருக்கிறார். ஏன் நடந்திருக்கக்கூடாது? அது ஒரு பழைய காணொளி, அவர்கள் அதை கவனக்குறைவாக செய்து விட்டார்கள், அதை போட்டாங்க. அவர்களுடைய தத்துவம் பெரியாரை அண்ணாவை எதிர்ப்பது என்பது புதிதல்ல, அது எங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், சரிதாங்களா? இதே அளவுக்கு பெரியாரை அண்ணாவை எதிர்த்தவர்களோடெல்லாம் திமுகவும் கூட்டணியில் தான் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது, கடந்த காலங்களில் இருந்திருக்கு. இது ஒரு சாதாரண நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம். இதுக்கு நாங்கள்
சாதாரண நடந்து முடிஞ்ச சம்பவமா?
இப்போ நான் இத்தனை நேரம் சொன்ன பிறகும் உங்களுக்கு அது புரியலையா? 2 செகண்ட் வந்து
இல்ல, அதை எப்படி அதர்மம் அப்படிங்கிற இடத்துல காட்டுறாங்கிறது நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் அது சாதாரண சம்பவம்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லை, நான் சொல்றது அங்க நடந்துருச்சு, இதை நாங்கள் கண்டிச்சிட்டோம். நாங்கள் கண்டிச்சது பரவாயில்ல, பாரதிய ஜனதா கட்சியும் அதை கண்டிக்குது.